அருட்பெரும் ஜோதி. நிம்மதி இல்லாத குடும்பத்தில் நிம்மதி வர கார்த்திகை மாத அமாவாசை அன்று இதை செய்யுங்கள் என்று கிருஷ்ண பகவானே கூறியுள்ளார். வரும் நவம்பர் 30 சனிக்கிழமை அன்று கார்த்திகை அமாவாசை வருது. மறக்காம 11 மணிலிருந்து 2 மணிக்குள்ள நான் சொல்லக்கூடிய ஒரு சிறு பரிகாரத்தை செய்யுங்க. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமும் நஷ்டமும் பிரச்சனைகளும் தடைகளும் சரியாகுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகாபாரதத்திலேயே கார்த்திகை அமாவாசையை பத்தி பல அற்புதமான விஷயங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. முழுமையா பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க. அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். அற்புதமான நாள் அமாவாசை. சந்திரனும் சூரியனும் சமநிலையில் இந்த பூலோகத்தில் பார்க்கக்கூடிய நாள்ல நம்மளும் நமது மனநிலையை சமநிலையில் வைத்து நம்மை உருவாக்கிய முன்னோர்களுக்கு, பித்ருக்களுக்கு, குருமார்களுக்கு நன்றி தெரிவித்து படையல் போட்டு வழிபாடுகளை செய்யணும். தொடர்ந்து நான் இதைய ஏன் குறிப்பிட்டுட்டு வரேன்னா, நீங்க எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சரி, உங்களோட முன்னோர்களின் ஆசிகள், மாதா பிதாவோட ஆசிகள், குருவோட ஆசிகள் இல்லாமல் உங்களுக்கு எந்த விதமான வெற்றியும் நடக்கவே நடக்காது. அந்த மாதா பிதா குரு முன்னோர்கள் அனைவரின் ஆசிகளோடு குலதெய்வத்தை வழிபட வேண்டிய ஒரு சக்தி மிக்க நன்னாளும் பொன்னாளும் தான் அமாவாசையே. இந்த அற்புதமான கார்த்திகை அமாவாசை வரும் சனிக்கிழமை காலை 11 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் பிற்பகல் ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:20க்கு முடியுது. ஸோ இதில் நீங்கள் எக்ஸாக்ட் அமாவாசைன்னு கேட்டால் சனிக்கிழமை தான் உங்களுக்கு வருது. ஸோ சனிக்கிழமை 11 மணிலிருந்து 2 மணிக்குள்ள நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன், செய்யுங்க. முதல்ல இது மகாபாரத்திலேயே கிருஷ்ணர் இதை பற்றி பதிவு செஞ்சிருக்கார். அந்த அமாவாசை என்று மாலை நேரத்தில் யாரு பசுவுக்கு 4 மஞ்சள் வாழைப்பழத்தை தருகிறார்களோ அவங்க குடும்பத்தில் எல்லாத்துக்கும் மன நிம்மதி கிடைக்கும். மனதில் நிம்மதி வந்துச்சுன்னா தான் நம்ம எதுலையுமே வெல்ல முடியும். ஸோ அதனால் வரும் அமாவாசைக்கு வீட்டில் சைவ உணவை சமைச்சு வீட்டிலேயே படையல் போட்டு அதை காகத்துக்கு வச்சுட்டு அதற்கு அப்புறம் மாலையில் கோயிலில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு 4 மஞ்சள் வாழைப்பழத்தை பிரார்த்தனை பண்ணி தாருங்கள். ஆனால் குடும்பத்தில் நீண்ட காலமாக எதையுமே செய்ய முடியாமல் தடைகளே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க 5 முழு தேங்காய் வாங்கி அதில் சணல் கயிறு ஒரு மாலை மாதிரி செஞ்சு அதை அவங்க பூஜை ரூமில் வச்சு சென்ட்ரல் அகல் விளக்கு தீபமேற்றி வழிபாடுல செஞ்சுட்டு உங்களோட பிரச்சனைகளை எல்லாம் கூறி, இதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்கிறேன், என் பிரச்சனையெல்லாம் தீர்த்து தாருங்களே எனது முன்னோர்களே பிரபஞ்சமேனு வேண்டிட்டு அந்த 5 கோர்த்து வச்ச மாலையா இருக்கக்கூடியதை கொண்டு போய் ஆத்து நீர்ல தூக்கி போட்டுட்டு வீட்டுக்கு வந்து சமைச்ச உணவை ஒரு 5 பேர்த்துக்கு தானம் தாருங்கள். இதை செய்வதின் மூலமாக நீண்ட காலமாக உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனை, நோய் பிரச்சனை, செல்வத்தடைகள் சரியாகும். இது லால் கிதாப் அப்படிங்கிற புத்தகத்துல வட இந்தியால செலவு பண்ணி செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். நான் நம்ம மக்களுக்கு செலவில்லாம 5 தேங்காய்க்கான செலவு, அப்புறம் மனசை வைக்கிறதுக்கான செலவு தான். இதைய செஞ்சு பாருங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய மிக பெரும் பல பிரச்சனைகளை தீர்த்து தரும் இந்த எளிய பரிகாரம். ஸோ இதையே வரும் சனிக்கிழமை மறக்காம செஞ்சுட்டு மாலை நேரத்துல கண்டிப்பா 4 பேர்த்துக்கு மஞ்சள் வாழைப்பழம் தாங்க. இந்த தேங்காய் வழிபாடு 11 மணிலிருந்து 2 மணிக்குள்ள முடிச்சிடணும். அதற்கப்புறம் செய்யக்கூடாது. கவனம் கவனம். இதை யாரு செய்யலாம்? யார் முன்னோர்களோட ஆசீர்வாதம் வேணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க யாரா இருந்தாலும் செய்யலாம். பெற்றோர்கள் இருந்தாலும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். செய்து வாருங்கள், உங்க குடும்பத்துல சுபிக்ஷங்கள் கிடைக்கும். கிடைக்க வேண்டுமென எல்லாம் வல்ல குபேரரை நான் வேண்டிக் கொள்கின்றேன். நான் இந்த நாட்கள்ல திருவண்ணாமலையில் இருக்க போறேன். குபேரகிரிவலத்தை ஏற்பாடு பண்ணி அந்த நிகழ்வுல தயாராகிட்டு இருக்கோம். குபேரகிரிவலத்திற்கு அனைவரும் வாருங்கள். வரும் வெள்ளிக்கிழமையில வர முடியாதவங்க உங்க பேரை கண்டிப்பா சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. சிறப்பு பிரசாதத்தை வாங்கிக்கங்க. அந்த பிரசாதத்திற்கான காணிக்கையின் மூலமா நம்ம நிறைய தான தர்மங்களை அங்க செய்ய இருக்கின்றோம். அதுல உங்க கையும் இருந்தால், உங்களோட ஒரு ஸ்டெப்பும் இருந்தால் ஆனந்தமாக இருக்கும். ஸோ அனைவரையும் குபேரகிரிவலத்திற்கு வரவேற்கின்றேன். மறக்காம சனிக்கிழமை இந்த பரிகாரம் செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு 2 மணி நேரம் ஒரு மாய விசை அப்படிங்கிற ஒரு ஜூம் ஒர்க் ஷாப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது என்ன மாய விசை? மேஜிக்கா உங்க வாழ்க்கையை முன்னேற்றுவது எப்படி என்பதை சொல்லித்தரேன். இதை சொல்லித்தரக்கூடிய 5 ஸ்டெப்பை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா அடுத்த நாள்ல இருந்து உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஆமாங்க, மாய விசை நமக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை புரிந்து அதை வெளிப்படுத்தி வெற்றி தரும் ஒரு அற்புத பயிற்சி வகுப்பு வரும் சனிக்கிழமைக்கு மறக்காம கலந்துக்கங்க. அடுத்த வாரம் டிசம்பர் 8ஆம் தேதி நான் திருச்சி வர இருக்கின்றேன். திருச்சியில ஒரு நாள் வெல்த் காஸ்மிக் ஒர்க் ஷாப் பயிற்சியை நடத்துறேன். திருச்சி சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய அனைவருமே இது முதல் முறையாக நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்பு, கண்டிப்பா கலந்துக்கங்க. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க. அனைவருக்கும் இந்த அமாவாசை நன்மையை தரட்டும். நன்றிகள் கோடி.